குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திருநெல்வேலி கொக்கிரகுளம் கலெக்டர் ஆபீஸ் அருகே தாமிரபரணி ஆற்றின் குறுக்கே சுலோச்சன முதலியார் பாலம் உள்ளது. நேற்று திமுக அமைச்சர் நேருவின் நிகழ்ச்சிக்காக ஆற்றுப்பாலத்தின் இருபுறமும் ட்ரில் மெஷின் கொண்டு ஓட்டை போட்டு இரும்பு கம்பிகளில் கட்சிக் கொடிகளை ஏற்றினர். நூற்றி எண்பத்தோரு ஆண்டுகள் பழமையான பாலத்தில் திமுகவினர் ஓட்டை போட்டதை கண்டித்து அதிமுகவினர் பாலத்தில் அமர்ந்து தர்ணா செய்தனர். போலீசார் பேச்சு நடத்தினர். கொடிக்கம்பங்கள் உடனடியாக அகற்றப்பட்டது. திமுகவினர் மீது வழக்கு பதிய மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யாவிடம் அதிமுகவினர் புகார் அளித்தனர்.
இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து சுலோச்சன முதலியார் பாலம். இந்த பாலம் கட்டி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகுது. இந்த பாலத்தை வந்து இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னா, திமுகவில் வந்து இப்போ மந்திரி வந்து ஒரு ஒரு தனியார் நிகழ்ச்சி, அதாவது அவங்களுடைய கட்சி நிகழ்ச்சி நடத்துகிறாங்க.
கட்சி
அதுக்கு இந்த பாலத்தை ஓட்டை போட்டு ட்ரில் போட்டு கம்பியை வச்சு ட்ரில் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு ட்ரில் பண்ணி வரிசையாக நூற்றுக்கணக்கான கொடிகளை கட்டியிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்? ஒரு மக்கள் வரி பணத்தில் கட்டப்பட்ட பாலம் இல்லை இது. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால சுலோச்சன முதலியார் தனது சொந்த பணத்துல மனைவியோட நகை அனைத்தையும் வச்சு கலெக்டருடைய வேண்டுகோளுக்கு கட்டப்பட்ட பாலம் இது. இந்த பாலத்தை இடிச்சிட்டு புது பாலம் கட்டணும்னு முடிவு பண்ணும்போது இதை இடிக்க முடியல. அதனாலதான் பக்கத்துல புதுசா வேற பாலம் கட்டியிருக்காங்க. இதை அகலப்படுத்த முடியாம இடிக்க முடியாம அது இந்த திமுக காரங்க வந்து பழையபடி வந்து இடிச்சு நாசம் பண்ணி ட்ரில் பண்ணி இதுல திமுக கொடியை கட்டியிருக்காங்க. அப்படி என்ன அவசியம் வந்துட்டு திமுக கொடியை ட்ரில் பண்ணி தான் கட்டணும்னு என்ன அவசியம் வந்திருக்கு? அந்த மாதிரி செவுத்துல கட்ட மாதிரி கம்பி போட்டு கட்டிட்டு போக வேண்டியான ஒரு பாலத்தை உடைச்சி, ஒரு தாமிரபரணி பாலம், ஒரு பெரிய பாலம், இதுக்கு வெள்ளம் போய்கிட்டு இருக்கு, அடிக்கடி வெள்ளம் போகுது. இப்படி இவங்க இடிச்சு சேதப்படுத்தினா அந்த சேதத்துக்கு இவங்க தானே, நாளைக்கு இடிஞ்சுன்னா இவங்க தான் அதுக்கு மூல காரணம். ஒரு தனியார் வந்து சொந்த கொடையாளி சுலோச்சன முதலியார் கட்டிய பாலம் இது. இந்த பாலத்தை வந்து இவங்க இடிக்காங்க, ட்ரில் பண்ணுதாங்க, கம்பி வச்சு ட்ரில் பண்ணி போட்டிருக்காங்க. இது எந்த வகையில நியாயம்? இந்த அநியாயம் முடிச்ச இதை உடனே எடுத்து இதை இவங்க காங்கிரீட் போட்டு பழையபடி காங்கிரீட் போட்டு ஃபில் பண்ணி கொடுக்கணும். இந்த பாலத்தினுடைய
நம்ம நம்ம பாலங்க நம்ம கொடி கட்டினா கட்டக்கூடாதுங்க மேம்பாலத்தில்.
பாலம் வந்து இந்த பாலத்தினுடைய நினைவு நாள்ல வந்து சுலோச்சன முதலியார் குடும்பம் வந்து இங்க வந்து மலர் மலர்பூ தூவி இவங்க இந்த பாலத்தின் நினைவாக பண்ணிட்டு போகும்போது அங்கங்க உடஞ்சிருக்கிற அந்த சின்ன சின்ன சிதலங்கள், பாலத்துல உடஞ்சிருக்கிற சைடுல வச்சிருக்கிற அந்த கூம்பு செவரு, இதெல்லாம் நீங்க வந்து அதையாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அரசுக்கு கோரிக்கை வச்சுட்டு போனாங்க. இவங்க அதை செய்யல. அந்த கூம்புகள்லாம் லேசா உடஞ்சு உடஞ்சு இருக்கு, ஆனா பாலம் ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்போ ஆளுகின்ற அரசனுடைய திமுக காரங்க கம்பி வச்சு ட்ரில் போடுதாங்க அரசாங்க சொத்தை.
இது இது வந்து கொடூரமான செயல் இல்லையா? எத்தனையோ கொடூரங்கள் நடக்கு, அதுல இது ஒரு கொடூரம். இந்த பாலத்துல இப்பதான் எப்ப பார்த்து வாரத்துல எப்படி பார்த்தாலும் வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை வெள்ளம் தொட்டுக்கிட்டு போகுது. இவங்க இடிச்சு சேதப்படுத்தி வந்திருக்காங்க. இந்த பாலத்துக்கு பெரிய சேதம் வந்தா இதுக்கு திமுக காரங்க தான் பொறுப்பு. இப்ப கொடி கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்க தான் போறோம்.
மாவட்ட ஆட்சியர்.
மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அந்த பொதுச்சத்தை சேதப்படுத்துறதுக்கு இப்பவுமே கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போறோம். இது எந்த வகையில் நியாயங்க? ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வண்டிகள், லட்சக்கணக்கான வண்டிகள் டெய்லி போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. பாலத்தை ஓட்டை போட்டு அந்த ஓட்டைக்குள்ள கொண்டு திமுக கொடியை வந்து சொருவணும்னு என்ன இருக்கு? அவங்க விழா நடத்துங்க, என்ன பண்ணுங்க, அதுக்குள்ள நாங்க வர தயாரா இல்லை. அது உங்க இஷ்டம். அது யாரையும் பாதிக்காத அளவுக்கு பண்ணுங்கன்னு தான் நாங்க சொல்றோம். பொதுமக்கள் சொத்தை வந்து இப்படி வந்து சேதப்படுத்தினா அந்த அந்த சட்டம் தான் அவங்கள கேட்கணும். எங்க நாங்க நாங்க சட்டப்படி நாங்க கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க தான் போறோம். என்ன நடவடிக்கை எடுக்காங்கன்னு பார்ப்போம். பாலத்தை உடைச்சிருக்காங்க, இதுக்கு உடைச்ச மேல அவங்க என்ன என்ன கேஸ் போடுறாங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பா இமீடியட்டா அகற்றியே ஆக வேண்டும். இந்த கொடியை அகற்றணும். இந்த உடைச்ச இடத்த காங்கிரீட் போட்டு தரணும். இந்த பாலத்தை வந்து உடைச்சு எங்கெல்லாம் ட்ரில் பண்ணிருக்காங்களோ அங்க காங்கிரீட் போடணும். இதுக்கு யாரு வந்து தலைமை தாங்கி செய்யறாங்களோ அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும். இந்த விழாவை யார் நடத்துறாங்களோ அவங்க மேல வழக்கு பதிவு பண்ணணும். இதான் முறை.